இந்த கோவில் பற்றி இன்னும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
தன்னோ துர்க பிரச்சோதயாத். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதி சரண்யே கௌரி நாராயணி நமஸ்துதே. வைஷ்ணவி துர்கா பரமேஸ்வரி ஸ்தோத்திரம் சமர்ப்பயாமி. ஓம்.
அந்த வேப்ப மரத்துக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம்ல, அந்த மரம் வந்து ரொம்ப இலை வந்து உதிர்ந்து காணப்பட்டுச்சு இல்லையா? அந்த மரம் வந்து மகாலிங்க மரம் அப்படின்றாங்க. மகாலிங்கம் அப்படின்றது வந்து நம்ம சிவனோட பேரில் நம்ம சுவாமியை தான் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஊரில் வந்து மகாலிங்கம்ன்ற ஒரு வித்தியாசமான பேரில் ஸ்தல விருட்சமே இந்த ஸ்தலத்தோட ஸ்தலத்தில் இருக்கிறது வந்து விசேஷமாக சொல்கிறாங்க. அந்த மரம் வந்து இது வரைக்கும் எந்த ஊர்லேயும் எந்த கோவில்லையுமே இருந்தது மாதிரி சொல்லாமல் அது ஒரு அதிசயமாக சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அந்த சயனத்தில் இருக்கிற அந்த துர்காம்பிகாவே அவளே வந்து பக்தர்களோட கனவுல வந்து சொன்னாலாம், கிழக்க பார்த்த முகத்தில் துர்கையை வந்து நின்ற கோலத்தில் நீங்கள் வழிபடுங்கன்னு வந்து ஊரில் உள்ளவரோட ஒருத்தரோட கனவுல வந்து சொன்னதாகவும், அந்த கனவுல உள்ள கனவுல சொன்னவர் வந்து ஊரில் உள்ளவங்க கிட்ட போய் இந்த மாதிரி துர்கா வந்து என்கிட்ட சொல்கிறான்னு சொன்னதாகவும், அதன் பேரில் வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாரும் இந்த நின்ற கோலத்தில் இருக்கிற துர்கையை கிழக்கு பார்த்த முகமாக எடுத்து வச்சு வணங்கி வந்துட்டு இருக்கிறதாகவும் ஊரில் தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஊரோட கதை எப்படி அப்படின்னு இந்த த அந்த அம்பாள் வந்து இந்த ஊரில் எப்படி வந்தா, இந்த ஸ்தலத்தோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த அம்பாளோட கதை வந்து எப்படி வந்தது அப்படின்னா, இந்த செழியன் அப்படின்ற ஒரு மன்னர் வந்து இங்கே வந்து வா ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். இந்த நெல்லை சீமையில் வந்து செழியன்ற சிற்றரசர் சிற்றரசர் வந்து இங்கே ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அரசர் வந்து இந்த இது வனம் பகுதியாக இருந்திருக்கு. அந்த வனப்பகுதியில் இந்த துர்கையை வந்து பிரதிஷ்டை பண்ணி துர்கை விநாயகர் அவங்களெல்லாம் வந்து வழிபட்டுக்கிட்டு அவர் வனத்தில் வந்து வேட்டைக்கு வந்துட்டு இருக்கும்போது குழந்தையோட ஒரு நாள் வந்ததாகவும், அந்த வனத்தில் வந்து வரும்போது அந்த குழந்தைய வந்து தவற விட்டதாகவும், அந்த தொலைஞ்சு போன கொ குழந்தைய வந்து அரசர்கள் அரசரோட ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாரும் எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்கும்போது அந்த அரசரோட குழந்தை வந்து இங்கே அந்த ஸ்தல விருட்சம் மகாலிங்க மரம்னு சொன்னேன் இல்லையா, அந்த மரத்துக்கிட்ட அந்த வன அடர்ந்த ம வனப்பகுதியாக இருந்த அந்த மகாலிங்க மரத்துக்கிட்ட வந்து அந்த குழந்தை நின்னதாகவும், அந்த குழந்தை நிற்கும்போது திக்கு தெரியாமல் குழந்தையா நின்றுட்டு இருந்திருக்கா. அப்போ வந்து ஒரு திருடன் அந்த வழியாக வந்திருக்கான். அது அரச வீட்டு குழந்தை இல்லையா, அந்த அரச வீட்டு குழந்தை வந்து நகைகளோடு இருந்தோடனே அவனுக்கு வந்து அந்த குழந்தை மேலே எந்த ஒரு இதுவும் இல்லை, அவள் போட்டிருக்க நகைகள் மேலே ஆசைப்பட்டு அவளை வந்து தாக்கிறதுக்கு முற்படும் போது அந்த குழந்தை வந்து அங்கே இருந்த துர்கை அப்போது வந்து பயந்து இருக்கும்போது அந்த துர்கை எழுந்து வந்திருக்கா. அந்த துர்கை எழுந்து வந்தோடனே ஒரு அம்மான்னு நினச்சி அவளை வந்து அந்த குழந்தை அந்த குழந்தை வந்து அந்த துர்கை அம்மனை வந்து இறுக்கு பிடிச்சுட்டாளாம். இறுக்கு பிடிச்சதுக்கப்புறம் அந்த குழந்தை நான் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவன் வந்து திரும்பவும் நீ அந்த குழந்தைய விட்டுரு துர்கைகிட்டே சொல்லியிருக்கான். துர்கை வந்து அம்பாளாக வந்திருக்கா, ஒரு தாய் போல சாதாரண மனுஷாலாக வந்திருக்கா. அப்போ வந்து நீ விட்டுரு அந்த குழந்தையன்னு சொல்லி அந்த திருடன் வந்து அந்த குழந்தைய வந்து விட சொல்லி துர்கைகிட்டேயே சண்டை போட்டதாகவும், அவள் வந்து நான் குழந்தைய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன தகராறு சண்டைகள் வந்தது மாதிரியும், அதில் வந்து அந்த கையில் திருடன் வச்சிருந்த கத்தியால் அந்த அம்பாளின் காலை வந்து வெட்டினோன்னு அந்த அம்பாள் வந்து ஆக்ரோஷப்பட்டு திரிசூலத்தை எடுத்து வதம் பண்ணிட்டு அந்த கால் வெட்டப்பட்ட உடனே அந்த குழந்தைய கையில் பிடிச்ச மாதிரியே அவ ச சாஞ்சிட்டா. இதுதான் வந்து அந்த ஸ்தல விருட்சமாக சொல்கிறாங்க. இன்னும் பல தகவல்களை வந்து இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் உங்களை பற்றி அறிமுகம்.
என் பேர் சுந்தரராஜன். நான் இந்த கோவிலில் வந்து நிர்வாகஸ்த நிர்வாகம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த கோவிலில் வந்து எப்படின்னா அந்த அவங்க மேடம் அந்த அந்த ஸ்டோரியை சொன்னாங்க. அது தவிர இந்த அம்பாள் வந்து இந்த கீழே விழுந்து இந்த அம்பாள் கீழே விழுந்த உடனே பிரத்யட்சமாக இந்த திருடனை சம்மானம் பண்ணிவிட்டு அந்த ராஜாட்டே நீ வந்து இதே நிலைமையில் என்னை சயன கோலத்திலே நீ என்னை வழிபட்டுன்னு வா, வழிபட்டு எனக்கு எந்த விதமான மேற்கூரையோ அல்லது சைடு த சைடில் உள்ள எந்த தகடுகளோ இருக்கக்கூடாது, என்னை வந்து இதே வெட்ட வெளியிலே இருந்து என்னை நீ பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணதுனால இதுவரைக்கும் இந்த அம்பாளுக்கு வந்து எந்த மேற்கூரையோ அல்லது எதுவுமே நாங்கள் எது அமைக்காமல் நாங்கள் வழிபட்டுட்டு வரோம். அதனால் இந்த அம்பாள் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிரத்யட்சமாக இதே கோலத்தில் அவள் காட்சி தரா. எல்லாரும் வந்து வழிபாடு நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த நான் சொல்லும்போது இந்த குழந்தைய பற்றி சொன்னாங்க இல்லையா, அந்த குழந்தை வந்து இந்த குழந்தை வந்து அந்த அம்பாள் வந்து தன்னோட அதை கீழே விழும்போது அந்த குழந்தைய தன்னோட அடைச்சிடு அணைச்சிடுறதுனால அந்த ராஜாட்ட இந்த குழந்தைய நான் ஐக்கியம் பண்ணிட்டதுனால இந்த குழந்தைய நீ எங்கேயும் தேடாத அப்படின்னு அந்த அருள் வாக்கு கொடுத்துட்டு அந்த அம்பாள் வந்து மறைஞ்சிட்டா. அதுலேருந்து இந்த அம்பாள் வந்து இது பண்ணிட்டு இருக்கா. அந்த காலத்துலேருந்தே இந்த கோவிலுக்கு ஒரு ஒரு கைம்பெண், அதாவது ஒரு விதவை தான் இந்த குழந்தை இந்த கோவிலில் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அந்த விதவைக்கு அதுக்கு பிற்காலத்தில் எதுவும் வாரிசுகளோ அல்லது எதுவும் இல்லாத ஒரு பட்சத்தில் இந்த இந்த ஊருக்கு ஜனங்கள்லாம் சேர்ந்து இந்த ஊரில் உள்ள பிராமின்ஸ் கையில் இந்த இந்த கோவில் நிர்வாகத்தை ஒப்படைச்சிட்டு அவங்க தான் இப்போ பரம்பரையாக அந்த கோவிலில் உள்ள பூஜையாக செஞ்சு வராங்க.
இல்லாதனால
இப்போது இந்த கோவிலில் சீதாராமையர்னு ஒருத்தர் வந்து முப்பது வருஷமாக அந்த கோவிலில் பூஜை பண்ணிகிட்டு இருக்கார். பூஜை பண்ணி பூஜை பண்ணிகிட்டு இருக்கார். அதனால் இந்த கோவிலில் நவராத்திரி பத்து நாளும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுலேயும் நவராத்திரி எட்டாவது நாளில் நடக்கிற துர்காஷ்டமி வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். கன்னியா பூஜை, சுமங்கலி பூஜை, எல்லா பூஜையும் இருக்கும். நல்லா விசேஷமாக இருக்கும் துர்க்கா பூஜையெல்லாம். அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த ஆணி மாதம் வரக்கூடிய அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு வருஷாபிஷேகம் இருக்கும். இந்த வருஷாபிஷேகமும் சிறப்பாக கொண்டாடணும். அதே மாதிரி இந்த கோவிலில் முன்னாடி ஒருத்தர் வந்து இந்த சிவராத்திரியும் இங்கே வந்து பத்து ஒரு ரெண்டு நாள் இங்கே நல்லா விசேஷமாக கொண்டாடுவாங்க. வெளியூர்லேருந்து ஒரு ஆட்கள்லாம் வந்து ஒரு ஆயிரம் பேர் கிட்ட வந்து இந்த கோவிலில் வந்து சிவராத்திரி நல்லா வம்சம் கொண்டாடிட்டு போகிறது நல்ல வழக்கம். ஆனால் சிவராத்திரியும் இந்த கோவிலில் நல்ல வழக்கமாக நல்லா கொண்டாடுறது நல்ல வழக்கம்.
இங்கே சிவராத்திரியும் விசேஷமா
ஆமாம், விசேஷமாக கொண்டாடுவோம். அதனால் சிவராத்திரி நல்ல விசேஷமாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து சொல்லக்கூடிய நான் இந்த மூப்பனார் பிள்ளைமார் அந்த மாதிரி கம்யூனிட்டி அவாளை வந்து இந்த கோவிலில் வந்து கும்பிட்றதுனால அவாவோட ஒரு ஆயிரம் பேர் கிட்ட வருவாங்க. வந்து ஊர் ஜனங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த கோவிலில் சிவராத்திரி கொண்டாடுவாங்க. சிவராத்திரி கொண்டாடி ஃபுல்லாக அந்த அன்றைக்கி பூராவுமே அபிஷேகம் அலங்காரம்னு எல்லா கோயிலுமே இந்த கோயில் இருக்கும். அதோட அன்னதானங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அது தவிர இந்த கோவிலில் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை தோறுமே இந்த கோவிலில் வர்ற பக்தர்களுக்கெல்லாம் ஏதாவது அன்னதானம் கொடுக்கறது வழக்கமாக இருக்குது. அதாவது கடைசி வெள்ளிக்கிழமை தோறுமே நல்ல சிறப்பான அன்னதானம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பூஜைகளும் அன்னதானமும் சிறப்பு பூஜைகள். கடைசி வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு வாத்தியார் வந்து இந்த கோவிலில் ஜெபம் பண்ணி அந்த ஜபத்தை ஜலத்தால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சகஸ்ரநாம சிறப்பான அலங்காரமும் அபிஷேகம் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் இந்த அம்பாளுக்கு வந்து சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுறது வழக்கமாக வச்சுட்டுருக்கோம் கடைசி வெள்ளிக்கிழமைகளில் மட்டும். அதாவது அந்த சயனவன துர்கா அம்பாளுக்கு வந்து துர்கா ஸ்தோத்திரமும் துர்கா சகஸ்ரநாமமும் இந்த வைஷ்ணவி துர்கா அம்பாளுக்கு லலிதா சகஸ்ரநாமம் பண்ணுறது வழக்கம். இது பண்ண அதே இதே மாதிரி நவராத்திரியில் பத்து நாளுமே ரெண்டு வேளையுமே சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி பண்ணுறது வழக்கமாக. ஆடி வெள்ளிக்கிழமைகளில், தை வெள்ளிக்கிழமைகளில், இந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகளெல்லாம் பக்தர்கள் கூட்டம் நிறைய வரும். இந்த மாதிரி வர வரக்கூடிய சமயங்களில் இந்த அம்பாளுடைய அனுகிரகம் நிறைய கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகமாக வச்சு எல்லாருமே நிறைய வந்து அது வழிபட்டு வருவாங்க. அந்த நேரங்களில் சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் இருக்கும் இந்த கோவிலில்.
நீங்கள் இப்போ அந்த துர்கை தரிசனம் பண்ணுறப்போ பார்த்தது வந்து இந்த பக்கம் மூணு கை, அந்த பக்கம் மூணு கை, மற்றும் அந்த குழந்தை இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்தல வரலாறுல அந்த குழந்தை இருந்தது இல்லையா, அந்த குழந்தைய வந்து இந்த ரெண்டு கையாலையும் அவன் அணைச்சின்னு இருக்கிற கோலத்தில் வந்து இந்த துர்கை காட்சி தரதை இப்போ நம்ம பார்த்தோம். இந்த இந்த மாதிரி ஸ்தல விருட்சங்களையும் ஸ்தல புராணங்களையும் கேட்டு இந்த மாதிரி அம்பாள் தரிசனம் கொடுத்துருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே மெய் சிலிர்க்க வைக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இந்த ஊர் வந்து இந்த ஊரில் இந்த சம்பவம் நடந்து நடந்தது வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு ஆண்டுகளுக்குள்ளாக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து இங்கே உள்ள மக்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த இருநூறு ஆண்டுகள் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு இடையில இந்த அம்பாள் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கெல்லாம் காட்சி தந்திருக்கா. எங்கெங்கெல்லாம் அதர்மம் நடக்குதோ அப்பெல்லாம் வந்து குழந்தைக்காகன்னு இல்லை, எல்லாருக்காகவும் அம்பாள் வந்து அவதரித்து அவள் வந்து எல்லாரையும் காத்து ரட்சிப்பா. அதனால் நம்ம எல்லாரும் இந்த துர்கையும் வந்து வணங்குவோம். குழந்தைன்னு இல்லை, நம்ம எல்லாருமே அவளோட குழந்தை தான். அவளையும் வந்து நம்மளும் வணங்கி அவர் ப அவளோட பாதத்தை பணிஞ்சு நம்மளும் அவளோட அருளாசி பெற்று செல்வோம்.
தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்தே பண்ணின்னு இருக்கேன். ஆமாம், அப்போ வரும்போது அம்பாள் படுத்துன்னு தான் இருக்கா. அதுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கிற காலத்தில் வ வர வாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது. இப்போ நான் நான் வந்து இருபத்தி ஏழு வருஷம் நான் வந்து இருபத்தி ஏழு வருஷம் ஆறுது. பூஜையெல்லாம் நல்லா சிறப்பாக நடக்கிறதுனால நான் நான் மாறலை.
இருபத்தேழு வருடமும் நீங்கள் மாத்திரம்தான் பார்த்துக்கிறீங்க, வேற யாரும் மாறலை.
இப்போ என் உடல்நிலை சரியில்லைனால என் பையன் வந்து அபிஷேகம்லாம் பண்ணி பூஜை மட்டும் பண்ணிவிட்டு அவன் காளியம்மன் கோயிலுக்கு போயிடுவான். நான் மற்ற மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் எல்லாமே நான் தான் பார்த்து
விசேஷ நாட்கள்ல அலங்காரம் பண்றதெல்லாம் நீங்க தான் பண்றீங்க.
நானும் பண்ணுறேன். அப்புறம் அந்த டவுன்லேருந்து ரெண்டு பேருக்கு வந்து மாமா அருணாச்சல பட்டர் வருவார், சப்போர்ட்டுக்கு வருவார். மற்ற நாளெல்லாம் நான் பண்ணிக்கிடுவேன். அதனால் ஜம்முன்னு நான் நான்
சிவன் ராத்திரி பூஜைகள்லாம் நீங்க தான் பண்றீங்க.
சிவராத்திரி பூஜைக்கு முன்னாடி நான் நானும் கூட இருப்பேன். என் பையனும் சப்போர்ட்டுக்கு வருவான். இவன் பையன் தான் பார்க்குறான். அதனால் இப்போ இடையில தான் இப்போ தை மாதம். அதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் கூட கூட சப்போர்ட்டுக்கு வருவாங்க. ஆட்கள்லாம் சப்போர்ட்லாம் வருவாங்க. நல்ல நவ நவராத்திரி பத்து நாளைக்கு நவராத்திரி, அதுக்கும் மாமா நான் கூட ஒத்து ஒத்துழைப்பேன். மாமா அருணாச்சலம் மாமா தான் கூட சப்போர்ட் பண்ணுவார். நான் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால் தருமபுரம் ஆதீன மடத்துலேருந்து வந்து இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு. ஜங்ஷனில் இருந்தேன். ரொம்ப அம்பாள் பிரசித்தமான அம்பாள்.
அம்பாள் வச்சுருக்கேன். அந்த vaishnavi durgai வை நான் வரும்போது இந்த எல்லா எல்லாருமே இருக்கா. அதுக்கு முன்னாடி கிணறு கிணறுலாம் இருந்தது, ஜலம்லாம் இறைக்கிற மாதிரி ராடு ரோடு ஜலம்லாம் இறைக்கும் போது இருந்தது. அது அந்த பெரிய மாமா, நான் நானா மாமா இருக்கும்போதே நான் வந்துட்டேன். அவர் அவர் அந்த பெரிய மாமா இருக்கும்போது இப்போ சீனிவாச மாமா தான் எனக்கு சம்பளம்லாம் கொடுக்குறா, எல்லாம் வைக்கிறா. அவருடைய தம்பி எல்லாமே கொடுக்குறா. ரொம்ப சரி.
ரொம்ப நல்லது.
vadakku seliyanallur கிராமத்தை சேர்ந்தவன் எம் தங்கம். நான் அந்த கோயிலுக்காக கோயில் தோன்றிய நாள் முதலாக நான் அறுபத்தஞ்சி வருஷமாக நான் இந்த ஊரில் தான் இருக்கேன். கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு நோய் பிணி உள்ள ஆட்கள்லாம் அங்கே வந்து பயணம் காப்பாங்க. அப்போ வேப்பலையும் இந்த மகாலிங்க பட்டையும் அரைச்சி குடித்து நோயை குணப்படுத்திட்டு வெளியே போயிருக்காங்க. அடுத்தாப்புல சில வெளியே இருந்தும் ஆட்கள் வருவாங்க, மதுரையில இருந்தும் ஆட்கள் வருவாங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொம்பளை ஆள் தான், பிள்ளை வாழை தான் பூஜை வைப்பாங்க. அதுவும் விதவைகளை தான் வைக்கணும், வச்சுருக்காங்க. இப்போ காலப்போக்கில் கொஞ்சம் மாறி மாறி இப்போ கொஞ்சம் இது பண்ணிச்சு. இப்போ நாங்கள்லாம் அங்கே கோயில் வச்சுருக்கோம், amman kovil. நாங்கள் இங்கே இங்கே வந்து இப்போ வடக்க வ எங்களுக்கு வடக்க செளியம்மன்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு மேலே வரணுன்னாலே இந்த எல்கைக்கு வந்த உடனே மேளத்தை நிப்பாட்டிடணும். அந்த சவுண்டு கூட இங்கே கேட்கக்கூடாது. இந்த லைட்டும் இதுக்கு முன்னாடி கிடையாது, விளக்கு தெரிதான். அந்த மாதிரி இருந்த கோயில் இன்றைக்கி கொஞ்சம் ஆடம்பரமாக ஆகிடுது, கட்டடங்கள்லாம் ஆகிடுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அம்மனை சுற்றி பூரா புதர்கள், எசங்க செடி, அதுக்கு கூட தான் இருக்கும் இந்த அம்மன். ஆமாம், அது பக்கத்தில் தான் இந்த அம்மா பூஜாச்சி அம்மா மூணு கல்லை வச்சு அப்போ அமுது போட்டு அது கொடுப்பா. நாங்கள் அது எப்போ நமக்கு கிடைக்கும்னு நாங்கள் இருந்து வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
இந்த கோவிலுக்கு உள்ளூர் மட்டும் இல்லை, வெளியூர்லேருந்து கூட ஆட்கள் வந்து தரிசனம் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்போம்.
என் பேர் ரேவதி. என்னோடய பூர்வீகம் tirunelveli தான், செழியநல்லூர் தான். கௌரி கிருஷ்ணன் எங்கள் அப்பா பேர் கிருஷ்ணன். நாங்கள் இப்போ சென்னையில் செட்டில் ஆகிட்டோம். ஆனால் வருஷம் வருஷம் இங்கே வந்துடுவோம், வந்து பூஜை பண்ணிட்டு போவோம். பயங்கர சக்தி வாய்ந்த அம்மன். ரொம்ப சிறப்பாக பார்த்துக்கிறாங்க கோயிலில். நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு என்ன வேண்டுதல் நட வேண்டிண்டாலுமே அது நல்லபடியாக நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேறதை தாண்டி அம்பாளை நல்லபடியாக தரிசிட்டு போகிறது நம்மளுக்கு மட்டும் இல்லை, அம்பாளை வந்து தரிசனம் பண்ணுறது எல்லாருக்குமே மிகச்சிறப்பு. வேப்பிலை வந்து ரொம்ப சிறப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வேப்பிலை வந்து உங்களுக்கு கசக்கவே கசக்காது. ஸோ நாங்கள் அதை வந்து தாராளமாக வ எவ்ரி இயர் நாங்கள் இங்கே வரும்போது அதை எடுத்து சாப்பிட்டு பிரசாதமாக எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப வழக்கம் உண்டு. ஸோ அதனால் எங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமும் கூட இங்கே.
பொதுவாகவே அம்பாள்னாலே நிறைய சிறப்பு இருக்கும். இந்த அம்பாளையும் வந்து தரிசனம் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தரும் எவ்வளோ எவ்வளோ சிறப்பெல்லாம் வந்து அனுபவிச்சிருக்காங்கன்றதை அவங்க அனுபவபூர்வமாக சொன்னதெல்லாம் நம்ம கேட்டோம். இதே மாதிரி நித்தம் நித்தம் தினமுமே வெள்ளிக்கிழமைன்னு இல்லை செவ்வாய்க்கிழமைன்னு இல்லை எந்த நாளுமே வந்து அவளை தரிசனம் பண்ணுற எல்லாருக்குமே வந்து நல்ல நேரமாகவே இந்த கோவிலுக்கு வந்து போனதுக்கப்புறம் அவங்க உடம்புல உள்ள வியாதியாக இருக்கட்டும், அவங்க மனசில் உள்ள கஷ்டமாக இருக்கட்டும், எதையுமே தீர்த்து வைக்கிற ஒரு அம்பாலா உடனே நிவர்த்தி கொடுக்குற ஒரு ஸ்தலமாக வந்து இது இருக்கிறதா நம்ம பார்த்தோம். ஸ்தல விருட்சம் பார்த்தோம், அம்பாளை பற்றி பார்த்தோம். இங்கே வந்து பலிபீடம் வந்து சின்னதாக பலிபீடம் இருக்குது. இங்கே வந்து ராஜகோபுரம் அந்த மாதிரின்னு எதுவும் கிடையாது. அது போக கொடிமரம் அப்படிங்கிறதும் இந்த ஸ்தலத்தில் எதுவுமே இல்லை. அப்புறம் இந்த ஸ்தலத்தில் வந்து பூஜை பண்ணவர் வந்து வயசானவங்களாக இருந்தாலும் அவர் வந்து சகஸ்ரநாம அர்ச்சனையும் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனையும் விஷ்ணு துர்காவுக்கும் சயனவன சிவதுர்காவுக்கும் பண்ணதை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. மனசுக்கு திருப்தியாக தான் நம்ம வந்து இந்த கோவிலேருந்து போக முடியும். கண்டிப்பாக நீங்களும் இந்த அனுபவத்தை பெறணும்னா திருநெல்வேலியிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லேயும், சன்னது புதுக்குடின்ற ஊர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் உள்ளேயும், இந்த பக்கம் மானூருன்றதில் மேற்குலேருந்து வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கு மானூர் அழகிய பாண்டிபுரம் சங்கரன் கோவில் மானூர் இருக்கு இல்லையா, அந்த மானூர் அழகிய பாண்டிபுரம்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்துலேயும் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. வந்து பார்க்கணுங்கிறவங்க இந்த ஏழு கிலோமீட்டர் சன்னது புதுக்குடியிலேருந்தோ இல்லை மானூர் அழகிய பாண்டிபுரம் கோவில் இடத்துலேருந்தோ நீங்கள் வந்து இந்த கோயிலை வந்து அடைஞ்சு தரிசனம் பண்ணலாம். அந்த திருடனை வந்து அம்பாள் எட்டு கையோட வதம் பண்ணதாகவும், அந்த எட்டு கையோட வதம் பண்ண கோவத்தோடு அப்படியே அந்த காலை அவன் வெட்டினோன்னு சாஞ்சதாகவும், அந்த திருடனோட தலையை பக்கத்திலே வச்சுட்டு அவள் சாஞ்சிட்டதாகவும், குழந்தைய வந்து மடியில் அணைச்சிருக்காதாகவும், இப்படி வந்து நிறைய அதிசயமான வித விஷயங்கள்லாம் வந்து இந்த கோவிலை பார்த்தோம். அந்த நாகர்கள் நாகர் ப காட்டியிருப்பாங்க வீடியோவில். அந்த நாகருக்கு நடுவில் வந்து அந்த திருடனோட தலை வந்து இருந்ததை நம்ம கவனிச்சிருக்கணும். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கவனிச்சு பாருங்கள்.
மகாபுத்திர் மகா சித்திர் மகாயோகீஸ்வரீஸ்வரி மகா மகாதந்திரா மகாமந்திரா மகாயந்திரா மகாசனா மகாயாகக்ரமாராத்யா மகாபைரவபூஷிதா மகேஸ்வர மகாகல்ப மகாதாண்டவ சாட்சினி.
இன்னும் அங்கே வந்து அந்த கோவிலோட தொடர்ச்சியாக நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலில் வந்து எல்லா கோவில்லையுமே வந்து ஸ்தல விருட்சம் பார்ப்போம், ஸ்தல தீர்த்தம் பார்ப்போம். ஆனால் ஸ்தல ஆறுன்னு சொல்லிட்டு இந்த கோவிலோட ப இந்த கோவிலை ஒட்டின மாதிரியே வந்து ஒரு சித்தாறு அப்படிங்கிற ஒரு ஆறு வந்து இந்த ஸ்தல ஆறாக ஓடிட்டுருக்கு. இந்த ஸ்தலத்தோட அந்த ஆற்றின் கரையில் தான் இந்த ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. இன்னொன்று வந்து அந்த ஸ்தலத்தில் வந்து வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் எல்லா பக்தரும் வந்து durgai அம்பாளுக்கு வந்து புடவை சாத்தி வழிபாடு பண்ணுறாங்க. அந்த புடவைகளை வந்து பக்தர்களுக்கே வந்து சுமங்கலி பூஜை நடத்தி நவராத்திரி டைமில் தா தானமாக அதை கொடுத்துட்றாங்க. அது போக எல்லா கோவில்லையுமே நம்ம பார்த்துருப்போம், விபூதி குங்குமம் தான் பிரசாதமாக கொடுப்பாங்க. இந்த கோவிலில் மட்டும் வேப்பிலையும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி கசப்பில்லாத வேப்பிலைனால அந்த வேப்பிலையவே பிரசாதமாக கொடுக்குறாங்க. அந்த கோவில் நிர்வாக ட்ரஸ்டிங்கிறவங்கள பார்க்க வந்திருக்கோம். அவங்கள பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
உங்க பேரு?
ஸ்ரீனிவாசன்.
ஸ்ரீனிவாசன்.
ஆ ஆ
சொல்லுங்க, அந்த கோவில் பத்தி உங்களுக்கு என்ன, உங்க அந்த கோவில் பத்தி சொல்லுங்க.
கோவிலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமோ?
இந்த கோவில் வந்து நான் ஒரு அந்த அந்த ஊர்லேயே பிறந்தவன். இந்த கோயில் வந்து சாதாரணமாக வெறும் வேப்ப மரத்தடியில் இந்த அம்பாள் இருந்தாள். அப்போ வந்து எந்த விதமான கோவிலில் வசதி எதுவுமே கிடையாது. அதில் முக்கியமாக தை வெள்ளிக்கிழமை, நவராத்திரி இந்த மாதிரி ஃபங்க்ஷன்கள்லாம் நடக்கும். அப்புறம் காலக்கிரமேண ரொம்ப நாளாகிட்டு விஷ்ணு துர்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எழுபத்தொன்னில் இது மாதிரி பிரதிஷ்டை ஆகி அப்புறம் கோவிலை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கும்பாபிஷேகம் பண்ணோம். கும்பாபிஷேகம் சண்டியா ஹோமம் எல்லாம் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். கோவிலுக்கு வந்து இந்த வெ வெள்ளிக்கிழமை தோறும் பக்தர்கள் வருவாள். அவளுக்கு வந்து இந்த ராகுகால விளக்கு போடுறது, அவளுக்கு வந்து அன்னதானம் எங்களால் முடிஞ்ச அன்னதானம். கடைசி வெள்ளிக்கு கொஞ்சம் சிறப்பாக இது பண்ணுவோம். அதாப்புல வந்து நவராத்திரி வந்து பத்து நாளுமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஆமாம் ஆமாம். சிவராத்திரிங்கிற ஃபங்க்ஷன் வந்து அந்த மதுரையில் உள்ள ஆட்கள் அந்த கோவிலுக்கு வழி கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தவள் அவள் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறா. இந்த கோவில் எப்படின்னா ஒரு அதிசயமான கோவில். என்ன காரணம் அதிசயமான கோவிலுங்கிறேன்னா, இந்த கோவிலுக்கு எந்த விதமான வருமானம் கிடையாது. அப்பப்போ வரக்கூடிய பக்தாளுடையது. அப்புறம் இந்த கிராமத்தை சேர்ந்த ஆட்கள் வந்து நிறைய பேர் வெளியூரில் இருக்கா. அவளை வந்து அவளுடைய உதவி வச்சு தான் இந்த கோவில் வட இந்த கோவிலுக்கு எந்த ஃபண்டும் எதுவுமே கிடையாது. நான் வேறு.
மீண்டும் இன்னொரு ஆலயத்தில் உங்களை கண்டிப்பாக நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.